இப்போ வந்து வீட்டுக்குள்ளே போக போகிறோம். தக்காளியை பார்க்க Saran ஃபஸ்ட் டைம் போய் பார்க்க போகிறோம்.
எனக்கு பயமா இருக்கு, நெஞ்செல்லாம் படபடன்னு நிற்கிது.
சரி வா வா வா, நான் போய் தக்காளியை கூப்பிட போகிறேன்.
அண்ணா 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 நின்று போலாண்ணா, எனக்கு
இப்போ எந்த வரையும் வீடியோ பாருங்க, என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஃபன்னு, என்டர்டெயின்மெண்ட்டு, எமோஷ்னல் எல்லாமே நடக்க போகுது.
உயிரோட இருக்க போறேனான்னு தெரியல. போ.
எனக்கே இதாகுது.
ஐயோ எங்கள் அக்காவை பார்க்க வந்துட்டோம்.
போகலாம்
எங்கள் அண்ணன் வீட்டை அழைக்க போகுது. டவுசரை பாரு, அமெரிக்கா டவுசர் போட்டிருக்கு. இல்லை சேகர், அது வரைக்கும் ஆர்சி கிடக்கு. சே ஆக்சிடென்ட் ஆகி கீழே வேறெல்லாம் உடஞ்சி கிடக்கு. இல்லை சேகர், மாப்பிள்ளை வேற, மாப்பிள்ளை அங்கே இருக்கான். மாப்பிள்ளை என்னங்க கூப்பிடுவோம். ஃபஸ்ட்டு அக்காவை பார்ப்போம். எனக்கு ஐயோ கடவுளே, எதுவும் ஆகக்கூடாது, எதுவும் ஆகாது. ஒரு மட்டும் எத்தனை மாதம் ஆயிட்டு ஐயோ வருது.
வாடா
ஆ ஆ
வா, அந்த நிக்கிறான் பாரு. யார் அதா? கட்ட கொஞ்சம் இல்ல,
ஏய் நான் வரலண்ணே, பயமாக இருக்குங்க.
வண்டியை பார்த்தா வாடி வர முடியாம வந்துட்டு இருக்கா அப்படின்னு நான் கூப்பிட்டு வரேன் பாரு.
யாருடா மூஞ்சி
நானும் ஆ கையை பிடிச்சி இறங்கு.
ஐயோ
யாருடா
தெரிஞ்சுட்டா? யாரும் தெரிஞ்சுட்டா? வா
இவ?
ஏ சரிங்க வா,
வாடி, இங்க வா வா.
எதுக்கு?
எதுக்கா உன் தம்பி?
யாரு? என் தம்பினா இல்ல. என்ன
வா வந்து பேசு வா, வந்து
சரிங்க வா.
எதுக்கு இங்க வந்திருக்கா?
நல்லா இருக்கியா?
வாடி.
விடுடா என்னைய, என்ன எதுக்குடா இழுக்கிற?
வீடியோ எடுக்கிறோம்ல வா.
ஏ
நீ வீடியோ ஒண்ணும் எடுக்காத, பேசாம போ.
ஏ வந்து பேசுறியா அவன்கிட்ட?
எதுக்கு வந்திருக்காங்க?
நல்லா இருக்கியா?
என்னடா ஏதோ இருக்கு. என்ன
ஏதோ இருக்கியா? என்ன
நீ இப்பதான் கண்ணு தெரியுதா? என்னை பார்க்க என்னமோ ஒளியிற.
இரு வரோம்.
ஒல்லியில எனக்கு மாட்டம் இருக்கு.
ம் என்ன உன் தம்பி வந்திருக்கான் பேசு.
நீ மூடு. இப்பதான் தம்பி எனக்கு அக்கான்னு கண்ணுக்கு தெரியுதா உனக்கு?
நல்லா இருக்கியா?
சில வேற வீடியோ மாதிரி எடுத்துக்கிட்டு வரியா?
நான் வீடியோலாம் எடுக்கல, என் வீட்டிலேருந்து வர்றேன் அப்படியே.
அப்புறம் கேமரா மாட்டிருக்க. நீ எதுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க?
நான் என் சேனல்ல போடுவேன், நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க. என்ன இப்ப ஆ பேசுறியா அவன்கிட்ட?
நல்லா இருக்கியா? ஏ என்ன
என்னடி அப்படி பாக்குற அவனை?
இல்ல நல்லா இருக்கியா நல்லா இருக்கியா?
அதான் நான் அவன்கிட்ட அப்படியே பேச சொல்றேன். அப்புறம் என்ன?
நீ மூடு பேசாம, சரியா?
ஆ என்ன இப்ப?
இப்ப என்ன
ஒன்றும் இல்லை, பார்க்கணும் போல இருந்துச்சு.
பாக்கணுமோ? இத்தனை நாள் கண்ணு தெரியல, கல்யாணத்துக்கு கூட வரல, அப்புறம் எதுக்கு இப்ப வர?
நான் தான் வெளில, நீ கல்யாணத்துக்கு என்கிட்ட சொன்னியா?
ஏன் சொன்னாதான் தம்பினா சொல்லிட்டு தான் வருவாளா? அப்ப தம்பி கூட பிறந்த தம்பிக்குன்னா
ஏன் அன்னைக்கு ஃபோன் அடிச்சானே உனக்கு, எடுத்து பேசுனீங்களா? அப்புறம் என்ன?
நீ மூடு.
ம்
அன்னைக்கு அன்னைக்கே திட்டுனுச்சுலண்ணா, அப்புறம் என்னண்ணா?
ஆமா, கோவத்துல இருந்தா திட்டதான் செய்வாங்க.
சரி நல்லா இருக்கியல, அதான்
இருக்க பார்த்தா எப்படி தெரியுது?
பார்த்தேன்.
நீ கே
சரி வீட்டுக்கு கூப்பிடு, சாப்பிடுவ.
ஆ நான் இல்லை.
நீ கேமரா எனக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு.
ம் சரி.
அதான் எடுத்துட்டு தானே இருக்கேன்.
பைத்தியம் ஒரு மாட்டேன். சரி போயிட்டாட்டா, அதுக்கு தான் வந்து பார்த்துட்டு போறேன்.
வா சாப்பிடவா.
ஆ வேணாம் வேணாம். என்ன மாப்பிள்ள
வா மாப்பிள்ள,
என்ன அப்புறம் வெ- வெளில பெல்ட் அடிச்சுட்டு வருவான்.
அவன் சொன்னானா மாப்பிள்ளைன்னு? ம் கல்யாணத்துக்கு வரல, இப்ப மட்டும் மாப்பிள்ளை மயிருன்ற.
ஏ ஆ வேணாம் வேணாம், நான் கிளம்புறேன்.
வா சாப்பிட. எங்க போற?
எனக்கு ஏதோ ஒரு மாட்டாது.
வா வா சாப்பிட்டு போ.
வா சாப்பிட்டு போலாம் வா.
வேணாம் வேணாம், நான் கிளம்புறேன்.
வா
ஏ
பாசங்கள் என்ன அழுகுறாண்டி,
சரி வாடா மயிறு.
அழுகுறாண்டி அவன். இங்க பாரு கண்ணை, ஐயோ
அவன் எங்க ஹெல்மெட்டை கழட்டு மூஞ்சிய
ஒரு மாட்
கண்ணை பாரு,
பாப்பான். சரி ஹெல்மெட்டை கழட்டு மூஞ்சிய பாப்பான்.
ஹெல்மெட்டை கட்டுறா, அழுகுறாண்டி,
சரி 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 அழாத அழாத வா வா வா.
நல்லா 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 இருக்கீல.
இருக்கா இருக்கா வாங்கடா மயிறு, ரொம்ப ஓவரா பண்ண.
கண்ணு கலங்கிட்டு பயலுக்கு. ஏய்
ஒரு மாட்டா இது. இப்ப நீ எதுவும் சொல்லாத,
சரி வா.
சொன்னோன்னே உங்க அக்கா பேசுவாடா, வந்தோடனே பேசுவா. ஏன்னா நான் நேத்து நைட்டே சொல்லி வச்சுட்டேன் அவள்கிட்ட வருவான் அப்படின்னு.
நீ பேசவே மாட்டேன்னு நினைச்சிட்டு,
சரி நீ மூடு.
நீ பேசவே மாட்டேன்னு நினைச்சேன்.
என்ன பண்றான் தீக்குட்டி?
அவ்வளோதானே லே, வெளில வாடா சீக்கிரம், நம்ம ரெண்டு பேரும் நிறைய பேசணும்.
என்கிட்ட அடி நல்லா வாங்கல ரொம்ப நாளா.
ஏறு அது குறைஞ்சபட்சம் ரெண்டே மாசம் பிறந்து பேச ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கேன், என்கிட்ட விட்டுரு, நான் வளர்த்துக்கிறேன் எல்லாத்தையும்.
சரி வா சாப்பிட
ம், வேணாம் வேணாம். நீங்க இப்போ நான் கறி குழம்பா?
ஏ கறி குழம்பு வா விருந்து,
வா.
அதான் வாசனை அடிக்குது இங்கேருந்து.
காசு கொடு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். இங்கே
செருப்பு பிஞ்சிடும் வந்தோடனே திமிரு மயிரை காட்டுறியா?
சோபமா
வாங்கி கொடுப்பான், அவன் வாங்கி கொடுப்பான்.
ஹெல்மெட்டை கழட்டுவேன்.
நாங்க போ
இல்லை
ஏ ரொம்ப நாளாயிடுச்சு அடி வாங்கி.
கழட்டுடா.
என்னடி உன் தம்பிட்டு என்னமோ பேசு சரியா? வா நைட்டே சொல்லிட்டேன், அதனாலதான் இதாகுது.
சரி நடந்ததுக்கெல்லாம் சாரி.
அவ்வளோதான் ஃபைனலி.
இனிமே நம்ம
ஏய் ஆமா பேசாம போயிடுடா. ஆ
நீ ஹெல்மெட்டை
தோடு எங்கடி, தோடு போடாம நிக்கிறா பாரு, எதுவுமே இப்படிதான் நிக்கும்.
நான் ஹெல்மெட்டு கழட்டினேன்னு வச்சுக்கேன் விழுந்துரும். அதனால தான் நான் ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி வா உள்ள வா.
சரி வா.
ஸோ வா வா, நம்ம போயிட்டு வருவோம். போயிட்டு
ஃபைனலில் பார்த்தீங்கன்னா தக்காளி அவன் சேர்ந்துட்டான். எது ஏன்னா நைட்டே நான் சொல்லிட்டேன், Saran வருவான் பேசு, பேசாம இருக்காத, என்னாதான் அவன் தம்பிடி அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால பேசிட்டான்.
நான் நினச்சேன், நான் பயந்துக்கிட்டு இருந்தேன், சரி பேசாது,
நான் அவனையும் பயமுறுத்தி தான் கொண்டு வந்தேன், அவங்க அக்கா அடிக்கிண்டா பேசாதடா அப்படின்னு சொல்லி.
அதான் ஹெல்மெட்டை கழட்டாமலே இருக்க மாட்டேன், பயமா இன்னமும் பயம் இருக்குதான். சரி
பயம் இருந்தா சரிதான்.
ஃபைனலி அப்புறம் இப்போ என்ன பண்ண போறோம்னா, நானும் சரணும் ஒயின் ஷாப் போயிட்டு ஜாலியாக போகிறோம்.
அதுக்குதான் இது என்னால அடு.
வா
இல்லடி சும்மா தான் போகிறோம்,
ஒழுங்கா வீட்டுக்குள்ள வா.
வா கிளம்ப வேண்டிய நைட்டு வந்துடுறோம். போயிட்டு வந்து ஏ, அப்பா.
போயிட்டு வந்துடுறோம். இந்த இங்கே இல்லடி இந்த இதே கஞ்சி வச்சு ஊத்துறாங்க நான் கோயிலில், நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறோம்.
இங்க இரு, இப்பெல்லாம் அடிக்க கூடாது, உள்ள மாப்பிள்ளை இருக்கான் சரியா, ஆடக்கூடாது.
அவன் கிங்காங் அவன் குரங்குத்தெல்லாம் கட்ட போறான்னு நினைக்கிறேன் தலைவன்.
இப்ப வந்து பெல்ட் அடிப்பான். Anna ஒரு மாசம் தான் இருக்கு, வந்த வெளில வந்தானே பெல்ட் அடிக்க கத்து கொடுக்கும்.
வா உள்ள வாங்க ரெண்டு பேரும் வெயிலு.
அவனை நான் தலைவன் ப்ரூஸ்லி ஆக்கிடுவேன். என்னோட பிள்ளையெல்லாம் பா ப்ரூஸ்லி தான், கராத்தே கிளாஸ் தான். பிறந்தோடனே கராத்தே கிளாஸ்ல தூக்கிட்டு போய் அவனை தத்து கொடுத்துருவான் கராத்தே கிளாஸ்.
வாடா உள்ள. ஆமா வா.
எப்பா என்கிட்ட பேசியாச்சு.
ஏ அம்மா எத்தனை நாளாயிட்டு தெரியுமா வந்து, மாச கணக்காயிடுச்சு.
எத்தனை நாள் ஆகுது? இப்பெல்லாம் நாங்கள் ஏசி தான் தக்காளிலாம். ஏன்னா அவளை வந்து ஹீட்டில் ஒரு ஏசி வாங்கிட்டோம்.
இது என்னாச்சு? என்னண்ணா உடஞ்சிருக்குதுல
இந்த இடம் சைடு தான் வீடியோல தான் பார்த்துருப்பியே.
இந்த கீர் லிவரு?
வண்டி உடஞ்சிட்டு அதுக்கு காசு குறினா கொடுக்க மாட்றா.
கீர் லிவரும் இது மட்டும்தானா?
இது என்னென்னமோ வாங்கி அவளுக்கு என்னமோ இல்லை மேக்கப்லாம் வாங்கிக்கிறாங்க. எனக்கு ஒரு முந்நூறுரூவா குறி, கண்ணாடி உடஞ்சி போயிட்டு, அந்த வண்டி அந்த இது உடஞ்சி போயிட்டு அதுக்கு காசு என்ன கொடுக்க மாட்றா.
அதெல்லாம் முடியல. காமெடியா இருக்குது பாக்குறதுக்கு.
இருக்குல்ல இப்படிதான் நடப்பா, இப்படிதான் நடந்து நடந்து வருவோம்.
ஒரு காலத்துல எப்படி இருந்த நடக்கிறத பாருடா. நீங்க ஒரு காலத்துல எப்படி இருந்தீங்க? சரி சரி, ஆமா ஆமா.
என்னடே ஹாப்பியா?
ஏய் இதெல்லாம் மேரேஜ் போட்டோ, அதெல்லாம்
காட்டு ஆல்பத்தை எடுத்துக்காட்டு.
ஆல்பம் ஆல்பம் இருக்கா?
மீடியாவே இருக்கு. இந்த பாருங்க எவ்வளவு போட்டோ.
ஏய் நம்ம போட்டோ, நீயும் நானும் வேற இல்லடா. ஏ அம்மா,
இது ஏசி, புது ஏசிங்க தக்காளிக்கு வாங்கி கொடுத்தாங்க.
ஆமா, ஊ வாங்கி கொடுத்தான் போறேன்.
அவளே வாங்கிட்டா.
ஏ அம்மா, ரொம்ப நாளாயிட்டுல.
அப்பா ஃபைனல் வந்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன கதை? கறி குழம்பு வேற.
மூ அக்கா வயித்த பசிக்குதுக்கா.
ஷாப்பு மணி எத்தனை மணி? ரெண்டரை. ஜாலி தான். போலாமா? தக்காளி போயிட்டுமா?
பாப்
ஓகே ஃபைனலி Saran நாங்களும் சேர்ந்துட்டோம். பழைய மாரி எப்போதுமே வீடியோ போடுவோம். உங்க அக்காவோட செஞ்சது ஓகே தானே உன்னால?
நான் நினச்சி ஃபர்ஸ்ட் நினச்சிட்டு இருக்கேன், எங்கள் அக்கா பேசவே பேசாதே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஏ நான் தான் நைட்டு சொல்லிட்டேன்டா அவள்கிட்ட.
பேசிருக்க மாட்டேன். சரி போனா போ,
நைட்டு நான் கெஞ்சி சொன்னேன் அவள்கிட்ட கேளு.
போனா பாதா, நீ பேசவே தேவையில்ல போ.
ஐயோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போ வெளியே போ, ஓடு போ ஓடு.
Saran நாங்கெல்லாம் சேர்ந்துட்டோம்.
நான் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காவோட சேர்ந்துட்டேன். இனிமேல் பார்த்தீங்கன்னா டெய்லி வீடியோ வந்துடும்.
ஆமாம், டெய்லியும் வீடியோ தான்.
இனிமே தான் இருக்குது கண்டென்ட்டு, இனிமே இருக்குது மரண மாதம் வந்துடும்.
ம் ம் சரி கேளுடி அவனை, ஏன் கல்யாணத்துக்கு வரலன்னு கேளுடி.
இனிமே அடி பரண. அதெல்லாம் கூட பிறந்த தம்பியா இருந்தா வந்திருப்பா சொல்லாமலே.
நான் தான் சொன்னேன்னா கேரள அப்
சொல்லியிருந்தாதான் கல்யாணத்துக்கு வருவாங்களா? ஏன் நான் நினைச்சேன் வருவான், கண்டிப்பா வருவான் அப்படின்னு நினைச்சேன்.
அதான் இப்ப
நான் கேரளாவில் இருந்தேன், நான் கேரளாவில் இருந்தேன். நான் கே
என் பிறந்த நாளைக்கு வராங்க, நான் சொல்லாமலே.
பிறந்த நாளைக்கு வந்து அப்போ நான் வீட்டில் இருந்தேன். அன்னைக்கே அன்னைக்கே என்ன நடந்துச்சு தெரியுமாச்சு?
அவத்தியா கல்யாணத்துக்கு வரல?
அன்னைக்கு வீடியோ எடுக்கிற இன்ட்ரெஸ்ட் தான் இல்லை.
ஐயோ ஆனா பிறந்த நாள் அன்னைக்கு ஏன் கேக்குறீங்க? சரணை ஒரு பாடா படுத்திட்டாங்க. அவ கட்ட குஞ்சாலாம் ஓடுறான் தெரிச்சு.
ஓடு ஏ காரை நிப்பாட்டி போட்டு தெரிச்சு அரை கிலோமீட்டர் நிற்கிறான்.
என் பிறந்த நாளைக்கு வந்தாங்க இவனுங்க, கட்ட குஞ்சானும் வந்தாங்க. வந்து கேக்கு வெட்டு போனாங்கன்னா கட்ட குஞ்சு என்ன திட்டுக்கிறீங்க கட்ட குஞ்சான அது? ஐயோ தக்காளி.
என்னையெல்லாம் திட்டல. என்ன என்ன தெரியுமா, என்னை கேட்காம அவனை கேட்குது அப்படியே.
ஏய்
என்னை கேட்கிற மாட்டோம் அவனை கேட்குது அப்படியே. என்கிட்ட பேசல அப்பையும்.
இப்போ வெத்தலை பாக்கு, இப்பெல்லாம் வெத்தலை பாக்கு தான் நிஜாம் பாக்கு பாக்கெட்டு. இப்போ
போடா.
என்ன சொல்ற?
வந்து போல முடிஞ்சு வெத்தலை பாக்கு தான். ஏன்னா குழந்தை சிவப்பா பிறக்குமா, அதனால வெத்தலை பாக்கு
ஆல்சு
அப்பா
ஆள் Saran பாடிட்டு டெய்லியும் வெத்தலை பாக்குங்க, டெய்லியும்.
கிளவிய மாட்டின வயசாயிட்டுல.
ஆமா தக்காளி ஃபைனலில் கிளவியா மாறிட்டா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை,
ஃபைனலி ஃபைனலி ஃபைனலி
ரெண்டு பேரும் பேசும்போது ரொம்ப ஓவரா பேசினே அப்புறம் கடுப்பாயிரும் எனக்கு.
என்ன ம் அவ்வளோதான்.
என்ன கதை அப்புறம் போமா?
நம்ம ஷாப்புக்கு போயிட்டு
சரி, நான் உன்னை பார்த்தாச்சு, சந்தோஷம் எல்லாருக்கும்.
நாங்கள் மளிகை கடைக்கு போயிட்டு மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்துடுறோம், அவ்வளோதான்.
ம், உனக்கு வாங்கிட்டு வரட்டுமா? ஏதோ கொஞ்சம் எத்தனை வாங்கிட்டு வருவா?
ஒண்ணும் வேணாம்.
முந்நூறுவா காசு இருந்தா கூட.
சரி.
சரி, சரணு பத்துப்பான், அண்ணனை கவனிச்சு விட்டுரு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரீட்டு, Saran ட்ரீட்டு.
ட்ரீட் வைக்க போகிறான்.
ஐயோ அம்மா ரொம்ப நாளாக பச்சை கலரில் இருக்கு.
உன் அக்கா காதில் உள்ள உள்ள போல. சரி வா கிளம்பிடுவோமா? சரி நான் போயிட்டு வரேன்டி. அண்ணன் தொலைஞ்சிட்டு
முடிய பார்க்க தானே கடுமையாக இருக்கு. எப்பா உன் கை மண்டைக்குள்ள கையை விடுறதுக்கும் பயமா இருக்கு.
அன்னைக்கு அப்படிதான் மண்டபல போனாட்டி குழவி கொட்டிட்டுங்க.
குழவி கொட்டி ஏ ஐயோ அதெல்லாம் எவ்வளோ பெரிய இந்த மாசத்துல எவ்வளோ மெமரிபிள்லாம் இருக்கு. எல்லாத்தையும் நாங்கள் உங்கள்கிட்ட உடச்சி ஒன்று ஒன்றா சொல்கிறோம்.
ஆமா,
ஆல்பத்தை காட்டின
ஆ பா மோரே பாரு.
ஆல்பத்தை காட்டு.
என்ன நான் பார்க்கவே இல்லை.
நீ எதுக்கு பாக்குற? பே.
ஏன்டி இத்தனை நாளா வந்தான் அவன் தம்பி, எதுவும் பேச மாட்டேன், என்ன நெஞ்ச அடைச்சு நிக்கிறியா? ஏதாவது பேச வந்துட்ட.
இவன் மோர பை ஒரு பார்த்தா நெஞ்சு எடுத்தாங்க.
ட்ரெண்டிங் ஆயிட்டாண்டி உன் தம்பி.
ட்ரெண்டிங்லாம் ஆகலை.
ஏ சீரியஸா அவனுக்கு என்ன போனா நீ என்ன அப்படின்னு போட்டோ எடுக்கிறாங்களா அவனை? கேளு.
காக்காவை போய் போட்டோ எடுக்கிறாங்க.
இங்கே இருந்தா என்னோட மவுசு தெரியாம ஆடுற.
ஆ, பே.
மவுசு எலி குஞ்சு. ஓகே, இந்த வீடியோ அதோட முடிச்சுக்கிறேன். Love you all, take care, bye bye சொல்லு.
நானும் இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். எங்கள் அக்காட்ட ஃபைனலி பேசிட்டேன். டாட்டா. இனிமேல் தான் டெய்லி வீடியோ வந்துடும் ஹார்ட் throttle சேனலில்.
ஆமாம், இனிமேல் இதில் அவனோட வரும். இன்ஸ்டாலாம் நிறைய வீடியோ போஸ்ட் பண்ண போகிறோம், பாருங்க, கண்டிப்பாக பாருங்க.
இனிமேல் டெய்லியும் பண்ணு.
பண்ணு தான். Okay, bye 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 bye.
Bye bye bye. நானும் பாய் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். இனிமேல் டெய்லி வீடியோ வந்துடும். பாய்.